அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒரு ஆரம்பம் இப்படி. கதை ஆசிரியர் காரை ஆடலரசன். கதை பதிவு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த உலகத்தில் மிகப்பெரிய திருடனை உருவாக்குவது அவன் செய்யும் முதல் சிறு திருட்டுதான். மற்றவர்கள் பார்க்கவில்லை என்று அவன் செய்யும் சிறிய திருடானது நம் மனசாட்சி அதை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அறியப்படமாட்டான். ஒரு சிறிய திருட்டு அவன் வாழ்க்கையை இழக்க நேரிடும். நம் பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதை பார்த்துதான் நம் பிள்ளைகளும் இருப்பார்கள். இந்த கதையில் வரும் சந்திரன் அவனது சிறிய திருட்டுத்தனத்தால் அவன் தன் வாழ்க்கையை இழந்தானாம், தன் வேலையை இழந்தானாம் என்கிறதை நாம் இந்த கதையில் பார்க்கலாம். நாம் கதைக்குள் செல்வோம். குற்றமுள்ள நெஞ்சு. சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு சந்திரன் மேசையில் இருந்த புது பென்சிலை இயல்பாக எடுத்து பாக்கெட்டில் வைத்தான். நேற்றுதான் வேலைக்கென்று மேசைக்கு ஆறு பென்சில்கள் நிர்வாகம் கொடுத்தது. அதில் ஒன்று இப்போது சுவாகா. அப்பாடா என்று நிமிர்ந்து பார்க்கும்போது சிவா இவனை பார்த்து நமட்டு சிரிப்பை சிரித்தான். சொரக் கை மெய்க்களவு. சந்திரனுக்கு உடல் குப்பென்று வியர்த்தது. தர்ம சங்கடமாக இருந்தது. எல்லாம் நேரம் தன்னால் வந்த வினை. தலை கவிழ்ந்தான். நேற்றைக்கு முதல் நாள் காலை ஒன்றாம் வகுப்பு படிக்கும் இவன் மகன் சதீஷ் அப்பா பென்சில் கை நீட்டினான். சாயந்தரம் தர்றேன்டா கண்ணா என்று சொல்லிவிட்டு அன்றைக்கு அலுவலகத்திலிருந்து ஒரு பென்சிலை எடுத்து கொண்டு வந்து நீட்டினான். பையன் சும்மா இருந்திருக்கலாம். அவன் தன்னோட படிக்கும் தன் சித்தி மகனிடம் அப்பா புது பென்சில் தந்தார் என்று காட்ட அவன் அன்று சாயந்தரம் வந்து பெரியப்பா எனக்கு ஒரு புது பென்சில் வேணும் கையை நீட்டினான். அதுக்கென்ன நாளைக்கு தரேன் என்று சொன்னவன் இதோ எடுத்து விட்டான். சிவா பார்த்து விட்டான். இது ஒன்று பெரிய விஷயமில்லை. சாதாரண பென்சில், இரண்டு ரூபாய் காசு. ஆனால் சல்லிக்காசு பொருளாயிருந்தாலும் எடுத்தது தப்பு. ஏதோ நினப்பில போட்டேன் வச்சுடுறேன் என்று சொல்லாமலே வைத்து விடலாம். இதையே மேலால பார்த்திருந்தாள். எதுக்கையா அல்ப புத்தி என்கிறலாம், திட்டலாம். இல்லை, நேற்றைக்கு முறைத்து கொண்டதற்கு பழி வாங்கும் படலாமா? சந்திரன் அலுவலக பென்சில் துரும்பா இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துட்டு போற தப்பு, சட்டப்படி குற்றம் சொல்லி உடனே ஒரு குற்றப்பத்திரிகை தயார் செய்து தரலாம். இல்லை, இவரை தாண்டி மேலதிகாரம் சென்று ரகசியமாய் போட்டு கொடுத்தும் அலுவலகத்தை விட்டு வெளியில் செல்லும் போது வாசலில் நிற்கும் காவலனை விட்டு பரிசோதிக்க செய்து கையும் களவுமாய் பிடிக்க வைத்தாள். அந்த ஆள் ஏன் எடுத்து போறீங்க, மறதியா தூக்கி பாக்கெட்ல போட்டேன்னு சொல்றதெல்லாம் தப்பு. இப்படி எத்தனை நாளா என்னென்ன பொருள் எடுத்து போனீங்க, அப்படி இப்படி என்று காட்டுக்கத்தலா கத்தி தற்காலிக பணி நீக்கம் செய்யவும் வாய்ப்புண்டு. அப்புறம் அலுவலகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. முக்கியம் அந்த முண்டக்கண் மோகனா முகத்தில் விழிக்க முடியாது. நக்கல் சிரிப்பு சிரிப்பாள் அருகில் செல்லும் போது. திருட்டு பைய இவன் காதுக்கு மட்டும் கேட்கும்படி ரகசியமாய் முணுமுணுப்பாள். இதெல்லாம் அவளை காதலிக்காத காண்டு. நூறு பவுன் நகை, ஒரு காரோடு கல்யாணம் செய்து வந்த கால்பூ. உள்ளுக்குள் கம்பளம்பூச்சி ஊற நெளிந்தான். கேவலம் இரண்டு ரூபாய் பென்சில், டீ பத்து ரூபாய். இது கேவல காசு, இது செலவு செய்ய துணிவில்லாமல் கிடைக்கிறதே என்று எடுத்தது தவறும். ஏன் இப்படி செய்தோம்? நேற்று எடுத்த துணிச்சல் யாருக்காக எடுத்தோம்? அன்று மகனுக்காக, இன்று மைத்துனி பிள்ளைக்காக. இது சரியா? தவறு. ஒரு சின்ன திருட்டு முதலில் தன்னலகத்தில் ஆரம்பிக்கிறது.
அடுத்து அதுவே ஆசையாய் உருவெடுத்து அதிகம் செய்ய சொல்கிறது. திணற ருசி அப்புறம் அதுவே ஒரு தொழிலாக மாற மாட்டிக்கொள்ளும் போது மானம் போகிறது, தண்டனை கிடைக்கிறது. இப்படிதான் திருடர்கள் உருவாகிறார்களா? ஆமாம், அப்படித்தான் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய கேவலமான செய்கை செய்து விட்டோம். இன்றைக்கு சிறுசு, நாளைக்கு பெருசு. நம்மளால் வளர்க்கப்படும் குழந்தைகளுக்கு இது தொற்றி. சந்திரனுக்கும் நெருப்பு சுட. சற்றென்று எடுத்த பென்சிலை எடுத்து மேஜை இழுப்பறையில் போட்டு மூடினான். உடல் மனசு லேசாகி போன்றது போல் ஒரு உணர்வு வந்து நிம்மதி வர, மன்னித்துக்கொள் மனமே, மறந்துவிடு மனசாட்சியை உள்ளுக்குள் மெல்ல சொல்லிக் கொண்டான். இன்றைய சிறுகதையில் சிறிய தவறு செய்தாலும் அது தவறுதான். நாம் பிள்ளைகளுக்கும் அந்த தவற்றை தான் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். மற்றவர்கள் பார்க்கவில்லை என்று நாம் களவு செய்தாலும் நம் மனசாட்சி அதை பார்த்து கொண்டிருக்கிறது. சிறு பொருளாக இருந்தாலும் அது திருட்டு திருட்டுதான். நாம் ஒழுக்கமாக இருந்தாலும் மட்டுமே நாம் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்க முடியும். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.